நம்ம எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்து ராகியில் நிறையா இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி ராகி தோசை சுட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுத்தம் பண்ண ராகியை ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுக்கிறாங்க. அதே அளவுக்கு இட்லி அரிசி, அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்துங்க தோலோட சேர்த்திக்கிறாங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. பச்சரிசி போடுறப்ப தோசை நல்லா மொறுமொறுன்னு வரும். வெந்தயம் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்தி ஒரு 2-3 டைம் நல்லா இந்த தானியங்களை கழுவி எடுத்துக்கிறேங்க. இப்போ இதில் நல்ல தண்ணி சேர்த்தி ஒரு 3-4 மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். இந்த ராகி தோசையை வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் செஞ்சு சாப்பிட்டா நம்ம எலும்புகளுக்கெல்லாம் நல்லா சத்து கிடைக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்றதுக்காக இதில் கருவேப்பிலை சேர்த்துறப்போ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ராகியோட இதுவே தெரியாமல் இருக்கும். அதனால் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தும் நிறையா இருக்குது. இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேங்க. இதை அரைக்கிறப்போ ஒரு ஸ்பூனுக்கு சீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கருவேப்பிலைங்க, இதையெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். இது ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அரைக்கணும். இப்போ டேஸ்ட்டுக்கு கல்லுப்பு சேர்த்தி அதை நல்லா கலந்துக்கலாம். தோசைக்கல்ல தோசை ஊற்றிக்கலாங்க. நல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு தோசை ஊற்றுறப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தோசை மாவு வந்து நல்லா பதமாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி தோசை வருங்க. இந்த ராகி தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாங்க தோசை மேலே. இது ஒரு 2 டைம் திருப்பி போட்டு எடுத்துடலாம். அது கடலெண்ணெய் ஊற்றி தோசை சுடுறப்ப ரொம்ப மணமாகவும் இருக்கும். இதுக்கு கார சட்னியும் மல்லி சட்னியும் செஞ்சுருக்கேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.